கன்னி கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் முடிஞ்சிருச்சு. சந்திராசிரமம் எப்போ முடியுது? போன ஞாயிற்றுக்கிழமை, நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை, ஆமாம் போன ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த வாரத்தில் சந்திராஷ்டிரமம் எதுவும் கிடையாது. இன்னொரு மூணு வாரத்துக்கு சந்திராஷ்டிரம அமைப்புகள் இல்லை. சந்திரன் ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு ஆகிய நான்கு இடங்கள்ல அந்த வாரம் முழுக்க இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தை விட அவருக்கு பத்து பதினோராம் இடங்கள் பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வாரத்துல அவர் தேய்பிறையாக இருந்தாலும் கூட பத்தாம் இடத்துல குருவோடு சேர்ந்து இருக்கிறார். அதற்கப்புறம் பதினோராம் இடத்திற்கு வரும்போது அமாவாசை போன்ற அமைப்புகள்ல ஆடி அமாவாசை என்று சொல்லப்படக்கூடிய நிலைமைகள்ல வந்துருவாரு. இருந்தாலும் இது கன்னிராசிக்காரர்களுக்கு யோக வாரம். சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு, இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் முடிஞ்சிருச்சு, வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு வேலை மாற்றம் இருக்கும், நினைச்ச வேலையை கிடைக்க முடியும். ரெண்டாம் பாவகம் இப்போது அதீத சுபத்துவத்தில் இருக்கின்ற காரணத்தினால் வேலை, அதாவது டார்கெட் மாதிரியான வேலையில இருந்தவங்க இப்படியே போட்டு என்ன டார்ச்சர் பண்றாங்கப்பா, இதை முடிக்கணும் அதை முடிக்கணும், ராத்திரி ஒன்பது மணி பத்து மணி கூட ஆபீஸ்லேயே இருக்க வேண்டியிருக்கு, அல்லது தேவையில்லாத சில விஷயங்களை தலையிட வேண்டியிருக்கு என்கின்ற மாதிரியான டார்கெட் போன்ற மன அழுத்தம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு அதிலிருந்து இந்த வாரம் கண்டிப்பாக நிவர்த்தி கிடைக்கும். ஒரு ஒரு வாரமாவே நீங்க நல்லா இல்லைன்றதான் உண்மை. டக்குன்னு அமாவாசையிலிருந்து வெளியே வந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு வார கடைசியில சந்திரன் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல உட்காரும்போது ஒரு ஃப்ரெஷ்னஸாவே இருக்கும். ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருப்பது லாபத்தை குறிக்கக்கூடிய ஒன்று. சிலருக்கு அண்ணன் அக்கால்களால இதுவரைக்கும் இருந்து வந்த தொந்தரவுகள் விலகும். அண்ணன் அக்காலை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தது கொஞ்சம் அப்படியே விலகக்கூடிய அமைப்பு. தாய் தந்தைய மூலமாக நல்லவைகள் உதவிகள் இந்த வாரத்துல கண்டிப்பா கிடைக்கும். நான்காம் இடத்திற்கு குருவின் பார்வை இருக்குது. ஒன்பதாம் இடம் பெரிய அளவுல கெட்டு போகல. ஆக அம்மா அப்பாவின் மூலமாக ஏதேனும் உதவிகள் கிடைக்கக்கூடிய, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான நல்ல வாரமாகவே இந்த வாரம் அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்கும் அமைஞ்சிருக்கிற சுப வாரங்க கன்னிக்கு.